Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று இரவே உனக்கு ஒரு அழைப்பு மணி வரப்போகின்றது. யாரிடமிருந்து தானே என்று எதிர்பார்க்கின்றாய்? நீ யாரை மனதார நினைக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, யாரை நினைத்து தினமும் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாயோ, அவரிடமிருந்து தான் உனக்கு இன்று இரவே அழைப்பு வர போகின்றது. அதில் உன்னை சந்தோஷப்படுத்தும் செய்தி ஒன்று உள்ளது. உன்னுடைய துணையிடமிருந்துதான் தங்கமே உனக்கு அழைப்பு வர போகின்றது. அவரை நினைத்துத்தான் நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். அது எப்படி உன் அப்பாவிற்கு தெரியாமல் போகும்? அதனால்தான் அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வருமாறு நான் அவருடைய மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டேன். அதிசயமாய் இருக்கிறது. மழைக்கு முன் வீட்டின் முன்னே பறவைகளின் வருமுன் காப்போம் பேச்சுவார்த்தை. அதுபோல்தான் இன்று இரவே உனக்கு அழைப்பு வந்து அதிசயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிலைத்து தரப்போகின்றேன். நான் உன்னோடு வரும் வரையில் உனக்கு எந்த கவலையும் வராது தங்கமே. நோயில்லாத உடம்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, அலையாத வேலை, ஒழுகாத வீடு, சுகமான தூக்கம், கனைக்காத மனது, நீண்ட ஆயுள் நொடியில் மரணம். இறைவா வேறெதும் வேண்டேன் என்று என்னிடம் கேட்டாய். அவை அனைத்தையும் நான் உனக்கு இப்பொழுது தரப்போகின்றேன். நீ எதிர்பார்த்தவாறு உன்னுடைய துணையிடமிருந்தே உனக்கு அழைப்பு வர போகின்றது. சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய். அதில் உன்னுடைய துணை இனி உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன், வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்று உன்னிடம் கூறவும் போகின்றாய். அதை கேட்டு என் பிள்ளை ஆனந்தத்தில் ஆட்டம் போட போகின்றது. நான் அதை கண்டு களிக்கப் போகின்றேன். முருகா என்று என்னை அழை தங்கமே. நீ விரும்பியது கேட்டது அனைத்துமே நான் உனக்கு நடத்தி தருகின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.